தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த கொடியில் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பெருசாக பூதாகரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த கொடி வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதாவும், அந்த கொடியுடைய வடிவமைப்பு ரெண்டு போர் யானைகள் இருக்கிற மாதிரியும், அந்த யானைகள் ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த யானை வகை அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே போல் அந்த ரெண்டு யானைகளுக்கு நடுவில் இருக்கிற அந்த மலர், அது வாகை மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாகை மலரில் கூட நிறம் மாறி இருக்குது. வாகை மலர் பொதுவாக வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த கொடியில் வந்து வாகை மலர் பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாகை மலருடைய நிறம் வந்து தவறாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கொடியுடைய நிறம், அந்த மஞ்சள் நிறம் கலந்தது, சிகப்பு மஞ்சள் கலந்து இருக்கிறது. சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமாருடைய கட்சியினுடைய கொடி நிறத்தை கொஞ்சம் ஒத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, டிஎம்டிகேலையும், அதாவது தேமுதிக மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியினுடைய கொடியிலையும் அந்த மஞ்சள் நிறம் இருக்குது. அப்போ அந்த மஞ்சள் நிறம் ரெண்டு மூணு பார்ட்டிகள் அதை வச்சுருக்காங்க, கட்சிகள். அதே கலரை தான் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் அந்த கொடிக்கும் இதே கலரை கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த கொடி வந்து ரொம்ப பெருசாக ஈர்க்கப்படலை மக்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் கொடி வந்து இப்படிலாம் இருக்கும் அப்படின்னுலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி அந்த கொடி இல்லை. அவங்க எதிர்பார்க்குற மாதிரி இல்லாததுனால அந்த மாதிரி பல பேர் பலதரப்பட்ட கருத்துக்களை அந்த கொடியை பற்றி சொல்கிறாங்க. நான் இப்போ பேச வர்றது இந்த கொடியை பற்றிலாம் கிடையாது. ஏன்னா கொடிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது ஒரு கட்சிக்கு. கட்சிக்கு வந்து முக்கியமானதே வந்து சின்னம்தான் பெருசு. இப்போ அதிமுகனா ரெட்டை இலை, அதே போல் தேமுதிக தே திமுகனா உதயசூரியன், அது மாதிரி தேமுதிகனா முரசு, இப்படின்னு அந்த எந்த பார்ட்டி அவங்களுடைய கொடியை பெருசாக யாருமே ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய சின்னத்தை ஞாபகம் வச்சுப்பாங்க பொதுமக்கள். அதனால் ஒரு கட்சிக்கு வந்து ரொம்ப முக்கியமானதே வந்து சின்னம்தான். சரி, ஆனால் இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்தில் எதுக்கு ரொம்ப அவசர அவசரமாக இந்த கொடியை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. எதனால் அவங்க வந்து இவ்வளோ அவசரமாக அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு. ஒன்று, அவங்க வந்து இப்போ மாநாடு வந்து vijay கட்சியுடைய சார்பில், தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாநாடை அவங்க நடத்த இருக்கிறாங்க. இப்போ இந்த மாநாடுக்கு வரவங்க கொடி இல்லாமல் ஒரு மாநாடை ஒரு பெரிய கட்சி நடத்தினா எப்படி இருக்கும்? நல்லா இருக்காதே. அப்போ ஒரு கட்சினா அது கொடி அவசியம். அந்த கொடி வந்து மக்களிடத்தில் சென்று சேரணும் அப்படின்னா மாநாடுங்கிறது தமிழ்நாட்டிலேருந்து பலதரப்பட்ட மாவட்டங்கள்லிருந்தும் கிராமங்களிலிருந்தும் ஊராட்சி ஒன்றியம் இப்படியெல்லாம் எல்லா இடத்துல இருந்துமே வருவாங்க மாநாட்டுக்கு. அப்படி மாநாட்டுக்கு வரவங்க வெறுமனே வந்துட்டு வெறுமனே போனால் அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க, இந்த மாநாடு எந்த இடத்துல நடக் நடக்குது, என்ன எதுக்காக நடக்குது, இது ஏன் இவ்வளோ கூட்டம் போகிறாங்க அப்படின்னெல்லாம் மக்களுக்கு பெருசாக தெரியாது. அதனால் ஒரு கொடி இருந்துச்சுன்னா, ஒரு காரில் ஒரு நாலு பேர் வராங்க ஒரு மாநாடுக்கு அப்படின்னா அந்த காரில் அந்த கொடியை வச்சுருப்பாங்க. இல்லை இருசக்கர வாகனத்தில் ஒரு பேரணியாக வராங்க, ஒரு பத்து பேர் கும்பலாக வராங்க அப்படின்னா அந்த கொடியை பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போ அந்த கொடி வந்து மக்கள் மத்தியில் பேசப்படும், பிரபலப்படுத்தப்படும். ஓ, இந்த கொடி வச்சுட்டு போகிறாங்க, இவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி. அப்போ மாநாட்டுக்கு தமிழகம் முழுக்க வரவங்க எல்லாருமே வந்து கொடியை கையில் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா, அந்த மாநாட்டிலையும் கொடியை வச்சுருந்தாங்கன்னா மக்கள் மத்தியில் இன்னும் பிரபலமாக தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி வந்து போய் சேரும். அது ஒரு காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு காரணம், இந்த இப்போ கோட் திரைப்படம், vijay நடித்த கோட் திரைப்படம் அது வரப்போகுது, அந்த படம் வெளியாக போகுது. அந்த படத்துக்கும் வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுக்குற மாதிரினா எப்படின்னா, இந்த கட்சியை வந்து அந்த படத்தின் மூலமாக ப்ரமோஷன் கொடுக்குற மாதிரி. இப்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை அறிவித்ததுனால இந்த கொடியை என்ன பண்ணுவாங்க, எல்லா திரையரங்குலையும் வெற்றி கழகத்தின் சார்பில், அதாவது vijayயுடைய ரசிகர்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பேனரில் இந்த கொடியை வந்து அவங்க வைப்பாங்க. இல்லை அந்த கொடியவே கொண்டு போய் தேட்டர்லேயும் கட்டுவாங்க. ஏன்னா கொடி கம்பம் கட்டலான்னு நீதிமன்றமே அனுமதி கொடுத்துருக்காங்க, பேனர் தான் வைக்கக்கூடாது. அப்போது இந்த விஷயத்தில் vijay மக் vijay கட்சி தமிழக வெற்றி கழகம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரு கட்சினா அதனுடைய கொடி இருந்தால் தான் மக்களிடத்தில் அந்த கட்சி இருக்குது அப்படின்ற மனசில் பதிவாகும் அப்படின்றத அவங்க வந்து நிலைநிறுத்துகிறாங்க. அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்தினால தான் வந்து ஒன்று கோட் திரைப்படம் வெளியாக போகுது, இன்னொன்று அவங்க கட்சியின் சார்பாக மாநாடு நடத்த போகிறாங்க. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து இந்த கொடி இருந்தால் தான் நல்லா ம மரியாதையாக இருக்கும். அந்த கொடி இருந்தால் தான், ஓ, இந்த விஷயத்துக்காக இவங்க போகிறாங்க, இது இவங்க இந்த கூ இந்த கூட்டம், இந்த ரசிகர் பட்டாளம் இவங்கெல்லாம் வந்து vijayயுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் மனசில் பதிவு செய்ய தான் இந்த கொடியை வந்து அவசர அவசரமாக vijay வந்து இந்த ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது மாநாடும் கோட் திரைப்படமும் வெளியாகிறதுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தியிருக்காரு.
ஆனால் எது எப்படியோ கொடி வந்து மக்களிடத்தில் என்ன தான் சென்று சேர்ந்தாலும் ஒரு கட்சியினுடைய சின்னம்தான் மனசில் என்றைக்குமே நிலச்சி நிற்கும். திமுக அதிமுகவுக்கு எப்படி சின்னம் இன்றைக்கு வரைக்கும் நில நிலச்சி நிற்கிதோ, அதாவது எம்ஜிஆருடைய காலத்தில் ஓட்டு போட்டவங்க ரெட்டை இலைக்கு இன்றைக்கி இப்போ இருக்கிற ப அந்த கட்சியின் நிர்வாகிகளை விரும்புகிறாங்களோ இல்லையோ, எங் எம்ஜிஆர் எங்கள் எம்ஜிஆர் இருந்தார், அவர் இருந்த காலத்துலேருந்து நாங்கள் ரெட்டை இலைக்கு தான் போடுறோம் அப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் அந்த சின்னத்தை தான் அவங்க பேஸ் பண்ணி ஓட்டு போடுறாங்க. அதே போல் கருணாநிதி இருந்த காலத்திலிருந்தே உதயசூரியன் தான் அந்த சின்னத்துக்காகவே ஓட்டு போடுறவங்க இன்றைக்கி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அதனால் ஒரு கட்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமே வந்து சின்னம் தான், கொடி கிடையாது. கொடி வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஆனாலும் இதை வந்து இன்றைக்கி vijay வந்து இந்த ரெண்டு விஷயத்துக்காக சீக்கிரமாகவே அறிமுகப்படுத்தியிருக்காரு. நன்றி, வணக்கம்.